Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணிப்போம், போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணணும். ஓகேவா? ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் ஜாதி, மதம், கல்வி தகுதி, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு 2 பேஜஸ் தான். ஓகேவா? லாஸ்ட்டில் வந்து இங்கே சிக்னேச்சர் போட்டு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? Kutravazhakku thodarvu thuraiyilருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடியே வந்து Chennai யில் இருந்துன்னு நினைக்கிறேன், கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போவுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு 15,700 ரூபாய் ஸ்டார்டிங் சேல்ரி. இதிலே பார்த்தீங்கன்னா 58,100 வரலும் நீங்கள் சேல்ரி வந்து வாங்கலாம் இதே போஸ்டிங்கில். ஓகேவா? இதுக்கான போஸ்ட் டீட்டெயில்ஸ் வந்து, அதாவது ஒர்க் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் Kutravazhakku thodarvu thurai உதவி இயக்குனர் அலுவலகத்தில் உதவி இயக்குனர் அவங்களுக்கும் அலுவலர்கள் அவங்களுக்கும் வந்து அடிப்படை பணிகள் வந்து செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி அலுவலக நடைமுறை பணிகளில் வந்து உதவிடணும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. 18 வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு கம்யூனிட்டி வைஸ் வந்து சேஞ்ச் ஆகுது, அதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு வேக்கன்சி தான் அலுவலக உதவியாளர் போஸ்ட்டு. 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி உதவி இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்புத்துறை மாவட்ட ஆட்சியர் வளாகம் 7வது மாடி, ஈரோடு மாவட்டம், இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஈரோடுலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து செப்டம்பர் 30 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து எக்ஸாமாக இல்லை இன்டர்வியூவான்னு கேட்டிங்கன்னா, தேவைப்பட்டுச்சுன்னா நாங்கள் வந்து எழுத்து தேர்வு வந்து வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இன்டர்வியூ வந்து நார்மலாக வந்து வைப்பாங்க, தேவைப்பட்டால் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்திலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் யாருனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? அவங்க ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் எதுவும் சொல்லலை. அதனால் வந்து யார் வேணாலும் இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ரீசெண்டாக கூட ஒருத்தர் கேட்டிருந்தார், குற்ற வழக்கு தொடர்பு துறையில் அப்ளை பண்ணது என்னாச்சு அப்படின்ற மாதிரி. ஆல்ரெடி அப்ளை பண்ணது இன்னும் எதுவும் தகவல் வரல. அதாவது ஒரு மாதம் முன்னாடின்னு நினைக்கிறேன். அது எதுவும் தகவல் வரல. அது வந்து வேறு டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஈரோடு மாவட்டத்துலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் வந்து அப்படி அப்படியே ரிலீஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. வந்தவுடனே நம்ம சேனல்லே வந்து அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம் எதனா நீங்கள் டவுட்டுன்னா. இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.